அன்புடன் கோவிந்தராஜலு, Manalmedu weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு மாலை வணக்கம். இன்று டிசம்பர் மாதம் முதல் தேதி, கார்த்திகை மாதம் பதினைந்தாம் தேதி மாலை வானிலை நிலவரம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. தொடர்ந்து அறிக்கைகளை பெற ஆல் எனேபிள் பண்ணிட்டீங்கன்னா தொடர்ந்து அறிக்கைகளுக்கு உங்களுக்கு வரும். பட்டன் ஃபோன் வச்சுருக்கிற விவசாயிகிட்ட கொண்டு போய் சேருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், லைக் ஓகேங்களா. இப்போ வந்து இந்த டிட்வா புயலுடைய பயணம் பார்க்குறோம். பார்த்துக்கிட்டு இலங்கைக்கு தெற்கையும் அதாவது தென்மேற்கையும் தென்கிழக்கையும் இருந்த இரண்டு சுழற்சிகள் ஒன்றிணைந்து இலங்கையை ஒரு வழியாக வரலாறு காணாத அளவுக்கு வெள்ள அபாயத்தை ஏற்படுத்தி புரட்டி போட்டுவிட்டு இப்பொழுது வந்து அப்படியே வெறும் கூடாவே வந்துச்சு. நிறைய மழை எதிர்பார்த்தோம். வந்த சிலோனில் பெஞ்ச மழையை வச்சு பெரிய மழை எதிர்பார்த்தோம். ஆனால் பெரிய மழைங்கிறது வந்து அங்கே இல்லை. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா வெறும் கூடாவே தான் அது வந்து டெல்டா கரையோரங்களில் வந்துச்சு. அப்படியும் ஒரு முப்பது சென்டிமீட்டர் மழையை அது வந்து நமக்கு கொடுத்தது. அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அது வந்து நேத்திலாம் பார்த்திங்கன்னா நடுவில் எந்த விதமான ஒரு மேக கூட்டங்களும் அதில் இல்லை. அதில் இல்லைன்னா வெறும் அதாவது வெறும் கூடு ஷெல்லுன்னு சொன்னாங்க அதை. அப்படி இருக்கிறப்ப இப்போ வந்து பார்க்குறப்ப எம்ஜேஓ ஆக்டிவ் ஆகிற மாதிரி இருக்குது. எட்டாவது ஃபேஸில் இருந்து இருக்குது. ரொம்ப பேர் வந்து இது புயலாங்கிற ஒரு சந்தேகமாகவே இருந்துச்சு. ஏன்னா சுற்றி மேகமே இல்லை, காற்றும் பெரிய காற்று இல்லை, புயல்னு பேரில் இருக்குது. பெரிய ஒரு ஆச்சரியமான ஒரு நிகழ்வாகவே இது பார்க்கப்பட்டது. ஆனால் இப்போ என்ன நடக்க போகுதுன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இப்போ வந்து இந்த நிகழ்வு நெல்லூர்கிட்டேயோ இப்போ வந்து சென்னையில் மழையை கொடுத்துக்கிட்டு இருக்க போகுது. அது எந்த விதமான சந்தேகம் கிடையாது. நேற்று மேகக்கூட்டங்கள் இல்லை, இப்போ மேகக்கூட்டங்கள் ஆரம்பித்து மே மழை பெஞ்சிட்ருக்கு. மிதமான லேசான மழை. ஏன்னா அது தாழ்வு பகுதியாக மாறி போச்சு. அதாவது வந்து புயலுக்கே வந்து சோதனை. அதாவது ஒரு படத்தில் சிவாஜி படத்தில் சொல்லுவாங்கள்ல, அதாவது காஞ்சி போன பூமியெல்லாம் வத்தாத நதியை பார்த்து ஆறுதல் அடையுது, அந்த நதியே காஞ்சி போயிட்டான்னு சொல்லிட்டு ஒரு டயலாக் வரும். அந்த மாதிரி புயலை பார்த்து நம்ம சொல்கிற மாதிரி ஆயிடுச்சு. ரொம்ப பரிதாபமாக இருந்துச்சு. இன்றைக்கி வந்து அந்த புயல் வந்து ஒரு பொசிஷனுக்கு வந்திருக்கு. அதாவது தாழ்வு மண்டலமாக குறைஞ்சி போச்சு. ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்துலேருந்து தாழ்வு மண்டலமாக குறைஞ்சி போச்சு. அதாவது முப்பத்தஞ்சு நாட்ஸ்லேருந்து இருபத்தஞ்சி நாட்ஸ்க்கு ஆயிடுச்சு. முப்பத்தஞ்சு அதாவது ஒரு நாட்டுங்கிறது வந்து ஒன்று புள்ளி எட்டு அஞ்சு கிலோமீட்டர், அறுபத்தி மூணு கிலோமீட்டர் ஸ்பீடு போனால் தான் நம்ம வந்து அதை புயல்னே சொல்லலாம். இப்போ வந்து அது இருபத்தஞ்சி நாட்டுக்கு போச்சுன்னா கிட்டத்தட்ட ஐம்பதில் தாழ்வு மண்டலம் தான். முப்பத்தஞ்சுக்கு போச்சுன்னா அறுபத்தி நாலு புள்ளி சொச்சம் வந்துடும். அறுபத்தி மூணை தாண்டி எடுத்துங்களா.
அதாவது முப்பத்தி நாலுன்னு கூட சொல்ல முடியாது. அதை நேற்று நான் போட்டிருந்தேன், ஒரு காற்று மேகமின்றி அனாதையான ஆர்ப்பாட்டமில்லா டிட்வா புயல்னு. அதனுடைய சயன் பார்ட் இப்போ ஆரம்பிச்சிடுச்சு. இது ஒரு தாழ்வு பகுதியோ தாழ்வு நிலையோ ஒரு சுழற்சியாகவோ கடலுடைய கடலுடன் இணைந்த ஒரு சுழற்சியாகவோ இது திரும்பவும் வந்த பாதையிலேயே திரும்பி டெல்டா மாவட்டங்கள் வழியாக, மத்திய மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள் வழியாக, இல்லை ஐகான் சொல்கிற மாதிரி மன்னார் வளைகுடா, பாக்சாலை சந்தி வழியாக அது வந்து அரபிக்கடலுக்கு போக போகுது. இதனால் நிச்சயமாக ஒரு தெரியுதுன்னா ஆறாம் தேதி வரைக்கும், எட்டாம் தேதி வரைக்கும் இருக்கலாம், ஆறாம் தேதி வரைக்கும் நிச்சயமான மழை டெல்டாவுக்கு நிச்சயிக்கப்பட்டது. இதில் வந்து நேத்தி பேஞ்ச மழையிலேயே பெரிய பிரச்சனை. நேத்தி எங்கள் நாங்கள் விவசாயம் காப்போம்னு ஒரு குரூப் வச்சுருக்கோம் மணல்மேடுல. மணல்மேடு, சீர்காழி, மயிலாடுதுறை எல்லாம் ஒருங்கிணைந்த ஒரு குரூப்பு. அதில் வந்து நீங்கள் பார்க்கலாம். இதெல்லாம் வயல்வெளி தான், ஏதோ குளம் ஏரின்னு நினச்சிடாதீங்க, இதெல்லாம் வயல்வெளி தான். அதாவது இன்றைக்கி வந்து சென்னையில் லேசாக நாலு தூத்த உழங்காட்டியும் ஒரு மழை பெய்யங்காட்டியும் இந்த மீடியா படுத்துகிற பாடு, திருவள்ளுவர் தாங்குமா, டெல்டா இது சென்னை தப்பிக்குமா, அதெல்லாம் சரிதாங்க. இங்கே பாருங்கள், இப்போ எங்கெல்லாம் பார்த்தா மனுஷனா தெரியலையே உங்களுக்கு. பாருங்கள், எ எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்கு. இதற்கான கொஞ்சோண்டு குரல் யாராவது கொடுக்குறீங்களா? நிச்சயமாக இல்லை. இதற்கான நிவாரணம் பண்ணுறதுக்கு ஏதாவது வந்து அது தொடர்ந்து எழுதுங்க. மீடியாக்காரங்க உங்களால் ஊடகத்தால் முடியாதது எதுவுமே இல்லை. ஊடகம் வந்து செ சென்னை மட்டும்தான் ஊர், பாக்கி பேர்லாம் யாரும் கிடையாது, வசிக்கிறவங்களாம் மனுஷனே கிடையாது நினைக்கிறீங்களான்னு தெரியல. என்னுடைய ஆதங்கம் நான் இதை நான் சொல்கிறேன். ஆனால் விவசாயம் பண்ணுறதுக்கு ஏக்கருக்கு இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் செலவாகுதுங்க. மிஷினரி ஆக்கியே எவ்வளோ ஆள் தட்டுப்பாடு இதெல்லாம் வச்சு விவசாயம் பண்ணி எவ்வளோ ஒரு கஷ்டத்தில் எல்லோரும் இருக்காங்க. ரைட், அது போகட்டுங்க. இப்போ வந்து இதோடு விட்டுடுமான்னா நிச்சயமாக இல்லை. அதாவது பட்ட காலிலேயே படும் கெட்ட குடியே கெடும்னு சொல்லிட்டு இப்போ என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இப்போ நாளைக்கு சென்னையில் இருக்கா மூணாம் தேதி பழையபடி டெல்டாவுக்கு வந்துடுங்க. டெல்டாவில் வந்து தொடர் மழை, ஏற்கனவே பெஞ்ச மழை மாதிரி கிடையாது, அதை விட தாண்டி மழை பெய்யும். ஏன்னா ஒரு சாதாரண சுழற்சி வந்து தென் மாவட்டங்களில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நினைக்கிறேன், ஆமாம், ஒரு பெரிய வெள்ளப்பெருக்க, அதாவது மழை பெறாத ஒரு ஊரில் பெரிய ஒரு சாதாரண சுழற்சி அப்போல்லாம் புயலாக வந்துச்சு, அதே மாதிரி ஆக்கிறதுக்கு ஒரு ஆனால் ஒரு சூழ்நிலை இருக்குது அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகம் கிடையாது. அதாவது டிட்வாவின் இதனுடைய நீண்ட நெடிய பயணமாக இது இருக்கக்கூடும். ஆரம்பித்து இது வரைக்கும் ஒரு ஆறு நாள் கிட்டத்தட்ட ஆக போகுது. இன்னும் அதனுடைய பயணம் முடியல. அது வந்து தாழ்வு மண்டலமாக எங்கேருந்து ஆரம்பித்து எங்கே போய் திருப்பி பிறந்த இடத்துக்கே வரும்னு சொல்லிட்டு அரபிக்கடல்கிட்ட வரப்போகுது. ரைட்டுங்களா? அதாவது அதுக்கப்புறம் என்ன, எம்ஜேஓ வந்துடும், எம்ஜேஓ ஆக்டிவ் ஆகிடும். அப்புறம் தென்சீனா கடல்லேருந்து இன்னொரு நிகழ்வு வந்துக்கிட்டு இருக்குது. அந்த நிகழ்வு என்ன பண்ணும்?
அது ஒரு புயலோ ஒரு தாழ்வு மண்டலமே வச்சிங்க வச்சுக்கிட்டு பெருசாக வந்து ஒரு பாதிப்பை, அதாவது வட இலங்கைக்கு வந்தாலே வடக்கு, வட கிழக்கு, வடமேற்கு, மேற்கில் வந்து காற்று குவிதல் இருக்குங்கிறதுனால நிச்சயமாக டெல்டா தப்பிக்காது. இது ஏதோ நான் சாபம் விடுற மாதிரி சொல்ல, ஏன்னா ஏற்கனவே வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சுற மாதிரி இது நடக்க தான் போகுது. இது இது எதுக்காக நான் அதை நான் சொல்லிகிட்டு இருக்கேன்னா, அவ்வளோ ஒரு வேதனையில் டெல்டா விவசாயிகள் இருக்காங்க. இன்னும் முதும் பயிருக்கும் ஆபத்து வந்துருமோ, அதாவது சில பேர் ஒரு முப்பது பர்சன்ட் பேர் பா பாதிக்காமல் தப்பிச்சிருக்காங்க. அவங்களுக்கும் எருவு வாங்கி வச்சுருக்காங்க, எல்லாம் ஸ்டாக் பண்ணி. எருவு இல்லை வேறு எருவு வேறு கிடைக்கல பிரச்சனை, ஸ்டாக் பண்ணி வச்சுருக்காங்க. போடுறதுக்கு விடுமா விடாதா, அவன் வடிமடையை பார்த்துட்டு உக்காந்துருக்காங்க, வெட்டிக்கிட்டு இருக்காங்க, அவங்கவுங்க சொந்த செலவில் வெட்டிக்கிட்டு இருக்காங்க. திருப்பி மழை வந்துடும். இதுதான் இப்போ பிரச்சனையே. நான் நான் சொல்ல வர்ற விஷயம் என்னன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது வந்து இப்போ நீங்கள் தயாராக இருந்தால் கூட வானம் விடுறதா இல்லை, ரைட்டுங்களா? நீங்கள் வடிமடையை வெட்டி விடணும்னா நான் தான் முதல்லையே சொன்னதை, அது என்ன சொல்கிறது, நம்ம அதாவது வானிலை ஆராய்ச்சி மையமே நேற்று இன்னைக்கு சென்னையில் மழை மிதமான லேசாக இருக்கும், மிதமாக இருக்கும், அப்புறம் கனமழையாக இருக்கும். மழை பெய்யறதை வச்சு தான் அவங்க வந்து சொல்லிகிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். வானிலை மையம் வந்து அவங்கள வந்து மீண்டும் கட்டமைத்து கொள்ளணும். அதில் எந்த விதமான சந்தேகத்துக்குமே இடமில்லை. நான் சொல்கிறேன்னு தப்பாக நினைக்காதீங்க. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆய்வுத்துறை அறிக்கையை பார்க்கவும். இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து, தனிப்பட்ட வானிலை அறிக்கை, ரைட்டுங்களா? அதனால் வந்து நடந்த பின்ன சொல்கிறதுக்கு அதுக்கப்புறம் என்னத்துக்கு இது வந்து ப்ரிவென்ஷன், இதுக்கு பேர் என்ன ப்ரிவென்ஷன் இது, அது எனக்கு தெரியல. அதனால தான் சொல்கிறேன், முன்னெச்சரிக்கைங்கிறது வந்து முன்னையே சொன்னால் தான் எச்சரிக்கையாக இருக்கலாம். நடந்த பிறகு இது இப்படி நடந்துடுச்சு, ஏற்கனவே காற்று வந்து அங்கேருந்து குளிர் காற்று வர்றதை வந்து அரபிக்கடல் நிகழ்வு தக்க வச்சு தடுக்க பார்த்துச்சு, ஆனால் அது போயிடுச்சு. அதுக்கப்புறம் திரும்பி வந்து நடந்த பிறகு சொல்லி முதலையில சொல்லியிருக்கணும், இது ஒரு ஷெல்லாக வரும், அதுக்கப்புறம் திருப்பி வந்து வீரியம் பெறும் அப்படின்லாம் சொல்லியிருந்துருக்கணும். ரைட்டு. முப்பது சென்டிமீட்டருக்கே இங்கே தகிர்நத்தம் போடுது. மூணு நாளில் முப்பது சென்டிமீட்டர் கிட்ட பேஞ்சிருச்சு. மயிலாடுதுறை, திருவெண்காடு எல்லாமே மூணு நாளில் கணக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு சென்டிமீட்டர் கூட இருக்கும். முப்பத்தஞ்சுன்னா கொஞ்சோண்டு மழைலாம் கிடையாதுங்க, கிட்டத்தட்ட ஒரு அடி மழை, ஒரு அடிக்கு மேலே தாண்டி மழை அது. அதனால் வந்து திரும்பவும் இந்த மழை பெய்ய போகுது அப்படின்னா இனிமேல் தண்ணி வந்து இழுக்கிற தன்மை வந்து பூமி இழந்துருச்சு. அதனால் இனிமேல் ஒவ்வொரு சொட்டு தண்ணி மேலே தான் நிற்கும், ரைட்டுங்களா? அதனால் ஒரு பெரிய பாதிப்பு வந்து டெல்டா மாவட்டங்களுக்கு ஏற்படுத்தும். இந்த வருஷம் சாக சாகுபடி வந்து ஒரு ஒரு மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டுடுச்சு, தள்ளப்படும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இதை நான் உங்களுக்கு திருப்பி திருப்பி ஏன் சொல்கிறேன்னா, லேசாக தண்ணி வடிஞ்சிருக்கு கொண்டு போய் எருவு போட போகிறேன்னு சொல்லிட்டுலாம் போட்டுறாதீங்க சாமி.
ஏன்னா இதுதான் நிலமை, யாராலையும் இது கணிக்கவும் முடியல. வர்ற நிகழ்வு வந்து நவுகாஸ்டில் தான் தெரியுது. நீண்ட நாள் ஒரு வாரம் கழித்து சொல்கிறேன், பத்து நாள் கழித்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் சுத்தமாக அப்பட்டமான பொய். இப்போ வந்து நாலு நாள் அஞ்சு நாள் நம்ம சொல்கிறோமா, ஆறாம் தேதி வரைக்கும், எட்டாம் தேதி கூட இருக்கு நான் சொல்ல பாருங்கள். ஆறாம் தேதி வரைக்கும் மழைங்கிறது நிச்சயம், எட்டாம் தேதி வரைக்கும் இருக்கலாம். பத்தாம் தேதிக்கு மேலே அடுத்த நிகழ்வு வருது, அப்புறம் பதினஞ்சு பதினெட்டு தேதிக்கு மேலே அடுத்த இன்னொரு நிகழ்வு வருது. தொடர்ந்து மழைங்கிறது நிச்சயமாக இருக்குது. இது வந்து உங்களை பயமுறுத்துறதுக்காக இல்லை, உங்களுக்கு ஒரு முன்னெச்சரிக்கைப்படுத்துறதுக்காக. நீங்கள் வந்து மனதளவில் திடப்படுத்திங்க, மழைங்கிறது இருக்குது. மேலே வானம் கீழே பூமி, நம்ம என்ன பண்ண போகிறோம்? அதனால் வானிலை அறிக்கையோடு இணைந்துங்க. என்னோட என்னுடைய வானிலை அறிக்கைன்னு இல்லை, ஒரு யாரோட வானிலை அறிக்கையாவது நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டு இருங்க. பார்த்துக்கிட்டு இருந்து அதுக்கப்புறம் வந்து எருவு போடுறதெல்லாம் திருப்பியும் எருவை போட்டு வீணாக்கிடாதீங்க அப்படிங்கிறது தான் இதனுடைய செய்தி. விஷயம் புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.